Friend, back to Bhavani lifestyle. இதை பற்றி ரொம்ப நாளாக உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி தான் அந்த நேரம் வந்திருக்கு. என்கிட்ட பழசெல்லாம் தீர்ந்து போட்டு புதுசு வாங்கணும்னு காட்டலான்னு. இது நீங்கள் நினைப்பீங்க எலாஸ்டிக் நினைப்பீங்க, பின்ன அதுக்கு பட்டின்னு நினைப்பீங்க. இது எலாஸ்டிக்கும் இல்லை, பட்டியும் கிடையாது. இது வந்து நூல் ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு மோட்டர்லாம் ஃபிட் பண்ணுவோம் பார்த்திங்களா, செஞ்சு முடித்த பிறக்க அது மேலே போட்டு ரேப் பண்ணுறதுக்கு இந்த ஒன்று ஒன்றா பிரித்து எடுப்போம். அப்படி ஏன்னா சிங்கிள் வயர் வந்துட்டு தானே எல்லாம் கச்சா மச்சான்னு ஆயிடுது. இப்படி வச்சுனா எப்போ நமக்கு வேணும், இப்படி இழுத்தா இப்படி விரிச்சா அப்படி வரும் பாருங்கள். இப்படி தான் நாங்கள் எப்பவும் வாங்கிட்டு வருவோம். இப்போ நான் வந்து கொஞ்சம் வேலை நடந்துகிட்டு இருக்கு, அதுக்காக கொஞ்சம் உரிச்சு எடுத்திருக்கேன். வாங்க என்ன வேலை நடக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு மேலே இதை எடுத்து நம்ம மடக்கி வச்சிடலாம். இது பாவக்கம் இருக்கிறது வந்து நாடா மாதிரி இருக்கும். நம்ம பெட்டிக்கோட் இன்செட்லலாம் போடுவோம் பார்த்திங்கன்னா, அது நாடா மாதிரி இருக்குது. இது எங்கள் வேலைக்குள்ளது ரொம்ப ஒரு மெயின் பொருள். இதை வந்து நம்ம ஒன்று தீ வச்சா தான் கட் ஆகும், இல்லை கட் பண்ணால் தான் கட் ஆகும். தானாக வந்து கட் ஆகாது, கையை நான் அறுத்துட்டு போயிடும். இதுக்கு தான் இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஃபியூஸ் போயிட்டு உள்ளே இருக்க எல்லாமே வெட்டி எடுத்துகிட்டு இப்போ புதுசு போட போகிறோம். இவ்வளோ நூல் போதுமா இன்னும் தேவையான்னு தெரியல. நான் இவ்வளோ கொடுத்துருக்கேன். இவ்வளோ ஃபுல்லாக நமக்கு அதெல்லாம் வெட்டி எடுத்துகிட்டு ஃபுல்லாக அது வந்து ஒரு சின்ன பின் மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே கொறுத்து கொறுத்து போட்டு எடுக்கணும். இதில் வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த ஃபியூஸ் ஆனது தான் ஒரு சின்ன பிரச்சனை. ரொம்ப நேரமாக இது என்னாச்சு என்னாச்சு என்னாச்சுன்னு ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து கடைசியில் எல்லாம் வந்து அவுத்து பார்த்த பின்ன தான் தெரியுது அதோட ஃபியூஸ் டிஸ்கனெக்ட் ஆகிட்டு. என்னால் வந்து எல்லா ஒரு வீடியோவுமே ஃபுல்லாக காட்ட முடியறதில்ல. அதில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குன்னா இடையில இடையில எனக்கு இது வேலை வந்துருமா, அந்த நேரம் எதுவுமே என்னால் வந்து ஃபுல்லாக கவர் பண்ண முடியறதில்ல. அதுதான் ஒரு சின்ன பிரச்சனை. இப்படி நூல் போட்டு இந்த பக்கத்துலேருந்து அந்த பக்கத்துலேருந்து எடுக்கணும். அப்படி மாறி மாறி எடுத்து நம்ம எந்த பக்கத்தில் வேலை பார்த்தோமோ அதில் வந்து கட்டி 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 எடுக்கணும். இது எதனால் எந்த இடத்துல நம்ம அந்த வேலை பார்த்தோமோ அந்த வந்து பெரிய லீக் வராத அளவுக்கு தச்சு எடுக்கணும். இது எல்லாம் ஃபுல்லாமே தச்சு ஃபினிஷ் பண்ணுறதுக்கு ஒரு மணி நேரம் ஆச்சு. இப்போ எப்படி ஓப்பன் பண்ணோம், அப்படி ஃபிட்டிங் பண்ண ஆரம்பிச்சாச்சு. இப்போ ஃபைனலாக முடிய போகுது நம்ம வேலை. ஒரு நாள் கண்டிப்பாக எல்லா வேலையும் நான் ஃப்ரீயாக ஓப்பனாக காட்டுவேன். ஏன்னா எனக்கு வேலை இருக்கும் பார்த்தீங்களா, எனக்கு இடையில இடையில வேலை வந்துடும். அதனால தான் எனக்கு க்ளீனாக காட்ட முடியல. எதுவும் தப்பாக நினைக்காதீங்க யாரும், கோச்சிக்காதீங்க யாரும். அவர் கழட்ட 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 ஓப்பன் பண்ண பின்னாடி பின்னாடி நல்லா ஒரு ஒரு ஜாமானும் எடுத்து கொடுக்கணும். அந்த நேரத்தில் நான் ஒன்றும் கையில் கேமராவும் பிடிச்சிட்டு செய்ய முடியாது பார்த்தீங்களா. அதனால தான் என்னால் தெளிவாக காட்ட முடியலை. இருந்தாலுமே ஒரு அளவுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். நாங்கள் என்ன வேலை பண்ணுறோம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இவ்வளோ வேலைக்கு நிமித்தமும் நான் நேரம் எடுத்து சின்ன சின்னதாக கிளிப்பிங் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் தான் பெருசாக எனக்கு எதுவுமே ஆதரவு தர மாட்டேங்கிறீங்க. கண்டிப்பாக எனக்கு ஆதரவு தாங்க, சரிங்களா? இது எந்த அளவு முடியுதோ அந்த அளவாக ஃபுல் எனர்ஜி கொடுத்து முறுக்கணும். லேசாக கூட நம்ம ஒழுங்காக ஃபிட் ஆகலைன்னா வேக்யூம் பிடிச்சிரும், தண்ணி பின்ன இழுக்காது. இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் லேசாக ரெண்டு தட்டு தட்டலாம் ஃபிட் ஆகுதான்னு. இப்போ கெப்பாசிட்டர் நாங்கள் சேஞ்ச் பண்ணல, கஸ்டமர் கெப்பாசிட்டர் தான். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கம்பி எடுத்துக்கணும். கம்பி எடுத்துகிட்டு இதில் நூலை கட்டிட்டு குத்தி குத்தி இந்த வலை பின்னுற மாதிரி பின்னி இந்த நூல் எவ்வளோ நான் எடுத்த நூல் அவ்வளோ தீர்ந்து போச்சு. அப்படி தான் அந்த மோட்டரை நாங்கள் செட் பண்ணியிருக்கோம். இவ்வளோ வேலை நிமித்தமும் உங்களுக்கு நான் ஒன்று ஒன்று எடுத்து அப்லோடு பண்ணுறேன்னா நீங்கள் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதில்ல. என்ன மாதிரி சின்ன யூடியூபருக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதில்ல. அது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. எனக்கு சுத்தமாக நேரமே இல்லை. இருந்தாலுமே நான் செஞ்சிட்ருக்கேன்னா இதை வச்சு ஏதோ ஒன்று சாதிக்கலாம், ஏதோ ஒரு பேர் எடுக்கலாம் அப்படின்னு. இது நீங்கள் எனக்கு ஆதரவு தர மாட்டேங்கிறீங்க. இனிமேலாவது ஆதரவு தருவீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், உங்களை நம்பி இருக்கேன். கண்டிப்பாக ஆதரவு தாங்க. இந்த ஒரு வேலை செய்கிறதுக்கு எங்களுக்கு 1.75 மணி நேரம் ஆச்சு. ஃபைனலாக செஞ்சு முடிச்சாச்சு. இனி அவர் பொருளை அவர் எடுத்துகிட்டு போகிறாரு. இனி அடுத்து எனக்கு என்ன வேலை தெரியுமா? என் வேலை அடுத்து என்ன வேலை? எனக்கு உங்கள்ட்ட கெஞ்சுற வேலை தான். லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை தான் நானும் கேட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்களும் நான் கேட்டுக்கிட்டு இருக்கிறது நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க, அவ்வளோதான். சரிங்களா? பிடிச்சா ஏதாவது பண்ணுங்கள். சின்ன யூடியூபருக்கெல்லாம் கொஞ்சம் திரும்பி பாருங்கள். அப்போ தான் நாங்கள் பெரிய யூடியூபர் ஆக முடியும். சரிங்களா? இல்லை நாங்கள் சின்னதாகவே இருப்போம். டாடா, மீண்டும் சந்திக்கலாம்.